வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி நம்ம இந்த ஒரு வீடியோ போட்டிருப்போம். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்சி குரல்ல கேட்கணுங்கிறது தானே ஸ்பெஷலு. அறிவில் சொல்லுமா, அறிவில்
ஐந்து பெரிதா ஆறு பெரிதா?
ஐந்து பெரிதா ஆறு பெரிதா. அதாவது வைரமுத்து ஐயா அவர்கள் சொல்லியிருப்பாரு, நமக்கு எத்தனை அறிவு இருக்கு? ஆறு அறிவு இருக்கு. விலங்குகளுக்கு எத்தனை அறிவு இருக்கு? ஐந்து அறிவு இருக்கு. இந்த ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகள் பெருசா இல்ல இந்த ஆறறிவு உள்ள மனிதர்கள் பெருசான்னு அவ்வளவு அற்புதமா ஒரு ஒரு வரிகளையும் கேட்டீங்கன்னா உங்களுக்கே உணர்ச்சி வசப்படும். ஓ, நம்ம இந்த அளவுக்குலாம் நடந்துக்கிறோமா, நம்ம இந்த அளவுக்குலாம் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தோன்ற அளவுக்கு வைரமுத்து ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க. வாங்க கவிதைக்குள்ளாட போகலாம்.
நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஐந்து பெரிது ஆறு சிறிது. சீ மிருகமே என்று மனிதனை திட்டாதே மனிதனே. எந்த ஒரு விலங்கும் இரைப்பைக்கு மேலே இன்னொரு வயிறு வளர்ப்பதில்லை. எங்கேனும் தொப்பை கிளியோ தொப்பை முயலோ பார்த்ததுண்டா? எந்த விலங்கிற்கும் சக்கரை வியாதி இல்லை. இன்னொன்று, பறவைக்கு வேர்ப்பதில்லை. எந்த பறவையும் கூடு கட்டி வாடகைக்கு விடுவதில்லை. எந்த விலங்கும் தேவையற்ற நிலம் திருடுவதில்லை. கவனி மனிதனே, கூட்டு வாழ்க்கை இன்னும் குழையாதிருப்பது காட்டுக்குள் தான். அறிந்தால் ஆச்சரியம் கொள்வாய். உடம்பை உடம்புக்குள் புதைக்கும் தொழுநோய் மனிதர்களுக்கு இல்லை, விலங்குகளுக்கு இல்லை.
விலங்குகளுக்கு இல்லை.
கர்ப்பவாசனை கண்டு கொண்டால் காளை பசுவை சேர்வதில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி, உனக்கு வார்த்தை, புறாவுக்கு வாழ்க்கை. எந்த புறாவும் தன் ஜோடி இன்றி பிற ஜோடி தொடுவதில்லை. பூகம்பம் வருகிறது என்னில் அலைப்பாயும் விலங்குகள், அடிவயிற்றில் சிறகடிக்கும் பறவைகள். இப்போது சொல், அறிவில் ஆறு பெரியதா ஐந்து பெரியதா? மரணம் நிஜம், மரணம் வாழ்வின் பரிசு. மாண்டால் மானின் தோல் ஆசனம், மயிலின் தோகை விசிறி, யானையின் பல் அலங்காரம், ஒட்டகத்தின் எலும்பு ஆபரணம். நீ மாண்டால் சிலரை நெருப்பை நிராகரிக்கும் என்பதால் தானே புதைக்கவே பழகினோம். சீ மிருகமே என்று மனிதனை திட்டாதே மனிதனே. ஒன்று கேட்கிறேன், எல்லா விலங்கும் மனிதனுக்கு பாலூட்டியதுண்டு. எவளேனும் ஒரு தாய் விலங்குகளுக்கு பாலூட்டியிருக்காளா? பாலூட்டியதுண்டா? ஒரு காட்டுக்குள் என்ன சத்தம்? ஏதோ ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை ஏசுகிறது. சீ மனிதனே. நன்றி, வணக்கம்.